இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கதை சும்மா காமெடிக்காக தான். இதை யாரும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். கணவனுடைய பிறந்த நாளில் சர்ப்ரைஸ் ட்ரீட் கொடுக்கலாம் என்று சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு டான்ஸ் பாருக்கு அவரை கூட்டிக் கொண்டு போகிறாங்க அவருடைய மனைவி. திடீரென்று மனைவி இப்படி கூப்பிட்டதால் அவரால் அங்கிருந்து தப்பிக்க முடியவில்லை. எது நடந்தாலும் பார்த்துக்கலாம்னு நினைத்து மனைவியுடன் அந்த பாருக்கு போனார். அதன் பிறகு நடந்தது என்னவென்றால், குட் ஈவினிங் குமார் சார் என்று சொன்னார் கேட் கீப்பர். உள்ளே வந்த மனைவி, அவனுக்கு எப்படி உங்களை தெரியும் என்று கேட்க, சண்டேஸில் அவன் என் கூட டென்னிஸ் ஆட வருவான், அதனால் பழக்கம் என்றார் இந்த குமார். பாருக்கு சென்றவுடன் பார் டெண்டர், சார் ரெகுலரான ஐட்டத்தை எடுக்கவா சார் என்று கேட்க, குமார் சார் தன்னுடைய மனைவியிடம், வேண்டாம், அப்படி என்னை பார்க்காத, நானே சொல்லிடுறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவன் என் கிளப்புக்கு வந்தப்போ ஒன்றா சேர்ந்து ஒரு பெக்கு அடித்தோம், அப்படிதான் பழக்கம் என்றான். அடுத்து டான்ஸ் ஆரம்பமானது. முன் வரிசையில் உட்கார்ந்து பார்த்து கொண்டிருந்த அவர்களிடம் வந்த ஆட்டக்காரி, என்ன குமார் சார் இன்னைக்கு என் கூட ஸ்பெஷல் டான்ஸ் ஆட வரலையா என்று கேட்க, ருத்ர தாண்டவமாடிய மனைவி குமார் சாரை வெளியே இழுத்து கொண்டு வந்துவிட்டார்கள். அதன் பிறகு டாக்ஸியில் ஏறும்போது அந்த டிரைவர் கேட்டார், என்ன குமார் சார் இன்னைக்கு மொக்க ஃபிகரோட வர்றீங்க, வேற யாரும் கிடைக்கலையா? அதுக்கப்புறம் அந்த கணவருக்கு என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.